எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரிஜினலான ஒரு படம். எந்த டிவிடியும் பார்த்து எடுக்காமல், எந்த படத்தையும் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் ரொம்ப ஒரிஜினலாக பண்ணியிருக்காங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இந்த படத்தினுடைய கண்டென்ட், ஒரு ஜாதி சங்கம் ஒரு ஜாதி அரசியல் கட்சியாக மாற எவ்வளவு கேவலமான வேலைகளை செய்வாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு Tamil Cinema வில் படமாக எடுக்கிறதே கஷ்டம், அதை பேசுகிறதும் கஷ்டம். அதை ஒரு படத்துடைய கண்டென்ட்டாக வச்சுருக்காங்கிறது தான் அவங்களுடைய தைரியம். அந்த தைரியத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இது இண்டிபெண்டன்ட் Film சொல்லி படத்தை தேட்டருக்கு வரதை குறைச்சிட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் காலேஜ் படிக்கிறப்ப தலைவாசல்னு ஒரு படம், உதயம்னு ஒரு படம், ராம்கோபால் சாரோட படம். அந்த ரெண்டு படமும் பார்க்குறப்ப அந்த வயலன்ஸ் என்ன ஸ்டிமுலேட் பண்ணுச்சோ அதே மாதிரியான ஒரு ஸ்டிமுலேஷன் கிட்டத்தட்ட அந்த திரும்பவும் சைக்கிள் இருந்து அந்த செயினை பிக்கிற ஷாட் உதயம்லேருந்து வந்துருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அப்போலாம் ஆர்ட்ஸ் காலேஜ் தான் அப்படி இருக்கும்னு நினச்சோம். இந்த படம் பார்க்குறப்ப தான் தெரியுது இன்ஜினியரிங் காலேஜ் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஜாதி சங்கங்கள் நடத்தக்கூடிய பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இதை விட வேறு என்ன செய்ய முடியுங்கிறது இந்த படம் வந்து மறைமுகமாக சொல்லுது. அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.